என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம்.
அக்கடி யாரு? அழகியா இல்ல கிளவியா? பாட்டு வேற பாடிட்டு இருக்கு. ஆத்தாடி, உங்க அப்பா வாங்குற சம்பளத்தை மிச்சம் மிச்சம் வச்சிருக்கானா? இல்ல நீ மூஞ்சில பூசிருக்க பவுடரை பார்த்தே அவன் வாங்குற சம்பளம் பூரா உன் மேக்கப்கே காலியா இருக்கும் போல. சரி சரி, ரொம்ப பாடாத. என்ன அழகியோட ஒரு பள்ளி ஆடிக்கிட்டு இருக்கு. மாசே மாச ஆளான பொண்ணு மாமா எனக்கு தானே. டேய் நிறுத்திடா, நீ அவளுக்கு மாமாவா? டேய் உங்க டான்ஸை பார்த்து எனக்கே ரெண்டு உருவமா தெரியுதுடா. என் உருவம் என் மண்டையவே குழப்பிட்டு போயிட்டீங்களேடா.
எத்தனை நாள் தான் அப்படி உன்னை என் வீட்டுக்கு தெரியாம பார்க்க பார்த்து வர்றது? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
நான் சொல்றேன் டி முடிவு இப்போ உங்களுக்கு. ஒழுங்கா உங்க அப்பா ஆத்தா பேச்சை கேட்டு ஒழுக்கமா இருங்க, அப்பதான் உங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு வரும். அடியே நில்லுங்கடி, என்னடி கை ஒருத்திட்டு எங்கடி போனீங்க மொத்தமா?
நாங்கெல்லாம் அழகி போட்டிக்கு போகிறோம்.
ஏண்டி அது அழகிக்கு என்ன நடக்கும், கிளவிகளுக்குமா நடக்குது உங்க ஊர்ல? ஏண்டி இப்ப இப்படியெல்லாம் மாத்திட்டாங்களா? ஏய் அங்க போய் என்ன தேடி சாதிக்க போறீங்க? வீட்டுல போய் வீட்டை பாருங்கடி முதல்ல.
போடா போக்கத்தவனே, இப்படியே யாருக்காவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே உட்காந்துடுறா. அதான்டா உனக்குலாம் இத்தனை வயசாயும் முத்துன கத்திரிக்காயா இருக்க. போடா முத்துன கத்திரிக்காய் பயிரே.
அடியே என்னையவா முத்துன கத்திரிக்காய்ங்கிறீங்க? நான் முத்துன கத்திரிக்காயா இருந்தாலும் ஊ வத்தலுக்காவது பயன்படுவேண்டி, உங்களை மாதிரியா? போறாளுங்க வர நல்லா கையை கோர்த்துட்டு அவ போய் பிள்ளைகளை பாப்பாளுகளா, பார்த்தா அழகி போட்டி போய் ஜெயிச்சு கப்பு வாங்க போறாளுங்க. இவளுகெல்லாம் முதல்ல இவளுக மூஞ்சிய கண்ணாடியிலே பார்த்துருப்பாளுகளா இல்லையோ? ஒண்ணுமே புரியலையோ. புருஷங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்களோ? சரி நமக்கு என்ன, இவளை கிட்டலாம் வாய் கொடுத்தா அதான் முத்தனை கத்திரிக்காய் நம்மளை சொல்லி போறாளுக. இவன் யாரு? சந்தையில திருட வந்த மாதிரி திரு திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு திரியா. இன்னைக்கு என்ன காலையில இருந்து ஒரு கலவரமாவே இருக்கு. எல்லா பயவுலையும் ஒரு தினுசாவே இருக்கு இன்னைக்கு முழுக்க. டேய் யாருடா நீ என்னைய மாதிரியே இருக்க? டேய் அதைத்தாண்டா கேட்குறேன், நீ யாருடா என்னைய மாதிரியே இருக்க?
இவங்க யாரு? வீட்டுக்குள்ள இருந்தா அவங்க பாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க.
ஊர்ல ஊரா ஒரு திருட்டு போயிடும் கவலை போயிருமா பறிக்கிட்டாங்க. நல்லவங்க பூரா குறைஞ்சிட்டு வராங்க.
எல்லாரும் இந்த சில்லுண்டு பையன் மாதிரி நல்லவனா இருப்பாங்களா? யாருன்னு பாக்குறீங்களா? நான் தியா. நமக்கு எதுக்குப்பா ஊர் வம்பு? இவன் யாரு? அமாவாசையில பிறந்த பைத்தியக்கார பையன் உள்ள மாதிரி அவனா கிட்ட கிட்ட பார்த்துட்டு போறேன். ஐயோ, என் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குதே. எவனையாவது வம்பிழுத்து அடி வாங்காம என் வாய் சும்மா இருக்காது போல. டேய் நில்லுடா, எங்கடா போற? நானா ஊருக்கு போலான்னு இருக்கேன். எந்த ஊருக்குடா போற? அட போடா முத்தரி கத்திரிக்காய் பையலே, உன்கிட்ட நான் எதுக்குடா பேசணும்? அட பாவியலா, நண்டு சுண்டு பையன் உள்ளையிலா என்னை முத்திரை கத்திரிக்கான்னு சொல்லி ப கேலி பண்ணுதே. இவன் யாரு? விழுந்து விழுந்து எப்படி படிக்கிறியா? டேய் என்னடா படிக்கிற விழுந்து விழுந்து அப்படி உட்காந்து? இப்போ படிச்சு என்ன கலெக்டர் ஆக போறியா? டேய் போடா முத்தின கத்திரிக்காய், நீ எல்லாம் ஒரு ஆள்னு போடா. எல்லா பையனும் முத்தின கத்திரிக்காங்குது. இன்னும் அதுக்குள்ளேயும் அந்த ஆளை கிளவிய பூரா ஊரே நம்ம பேரை பரப்பிட்டானுங்க. அப்படி என்னடா விழுந்து விழுந்து படிக்கிற? பெண்களை காதலிப்பது எப்படி? அட பைத்தியக்கார நாயே, நான் கூட உட்காந்து என்னமோ ஐஏஎஸ் கலெக்டராக இருக்காங்க அவ்வளோ தூரம் படிக்கிற ஓல, சரி சீக்கிரம் ஆயிடுவ ஓலைன்னு ஒரு சந்தோஷத்துல இருந்தேன். பெண்களை கவர் பண்ணுறது நைட்டு போதில் உட்காந்து முட்டி முட்டி படிக்கிறியா? ஏய் முத்துன கத்திரிக்காய், உனைய மாதிரி எந்த பொண்ணு ஏறு எடுத்து பார்க்காம இருக்காங்க என்னைய. நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றியாடா? போடா வேலையை பார்த்துக்கிட்டு. அட பாவி, என்னை ஏறெடுத்து எவ்வளோ பார்க்காது இந்த உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சாடா. நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, நம்ம வாட்டுக்கு போவோம். எவனு போனா என்ன வந்தா என்ன, நமக்கு தேவையா? நல்லது செய்ய போய் நாலு வேட்டை செருப்படி வாங்குறதே மிச்சம். நமக்கு என்ன, நம்ம வாட்டுக்கும் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருப்போம். என்னத்தையாவது சொல்ல போய் நண்டு சுண்டு பைய உள்ள எல்லாம் என்னை முத்துன கத்திரிக்கான்னு கேள்வி வேணவா? நமக்கு எதுக்குப்பா ஊர் வம்பு? எல்லாரும் இந்த சில்வண்டு பையன் மாதிரி நல்லவனா இருப்பாங்களா? இது யாரு கிறுக்கு பையன்ல? அதான் கையை தட்டி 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 சிரிக்குது. போடா முத்துன கத்திரிக்காய், உன் வேலையை பார்த்துட்டு போடா. அத்தாடி, மறுபடியும் முதல்ல இருந்தா இந்த ஆட்டைக்கு நான் வரலடா. எல்லாரும் சில்வண்டு மாதிரி நல்லவங்களா இருங்கடா. மக்களே, இந்த சில்வண்டு பையன் மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் முன்னாடி போய் முன்னாடி போய் அட்வைஸ் பண்ணாதீங்க. அப்புறம் அடி வாங்குறதா மிச்சம்.